அனைவருக்கும் வணக்கம்மா. இப்ப நம்ம நல்ல பதிவு தான் பார்க்க போறோம். நிறைய வீட்டில் இப்போ இந்த பிரச்சனை இருக்குது. நாங்கள் தங்கம் வாங்குறோமா, ஆனால் வீட்டில் தங்கவே மாட்டேங்குது, பொட்டு நகை கூட இருக்க மாட்டேங்குது, வாங்கின உடனே அடகுக்கு போயிடுது. இதுக்கு நாங்கள் என்ன தான் செய்யறது? ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் நகை வாங்குறோம், ஆனால் ஏதாவது ஒரு சூழ்நிலையில எங்களுக்கு நகை அடவுக்கு போயிடுது, அதனால என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய குடும்பங்களில் இருக்குது. எல்லாருமே நகை வாங்குறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் நகை வாங்குகிறோம். அது அதை வந்து நமக்கு வீட்டில் தங்கலை, அது நம்மளால் போட்டு பார்க்க முடியல அப்படின்னு நினைக்கும் போது எல்லாருக்குமே கஷ்டம் இருக்க தான் செய்யும். அதுக்காக தான்மா இந்த பதிவு போடுறேன். நம்ம நகை க நகை வந்து வீட்டில் தங்க மாட்டேங்குது அப்படின்னு இருக்க காரணம் என்ன அப்படின்னா, நம்ம என்ன பண்ணுவோம், நகையை வாங்கிட்டு வந்தோடனே சில பேர் என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு அப்படியே ஒரு நல்ல நாள் பார்த்து அப்படியே கழுத்துலேயோ இல்லை கையிலையோ காதுலையோ அணிஞ்சுப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, சாமி படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு எடுத்து அப்படியே அணிஞ்சுப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் செய்யாமல் புது நகை வாங்கிட்டு வந்தீங்கன்னா அந்த நகையை என்ன பண்ணுங்க, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பவுலு, அப்படி ஏதாவது கண்ணாடி பவுலு, அது மாதிரி கண்ணாடி பவுலாக இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லை இது மாதிரி கண்ணாடி கிளாஸ் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் வந்து மஞ்சள் தண்ணியை நல்ல சுத்தமான தண்ணி எடு எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் உப்பு இது ரெண்டுத்தையும் அதில் போட்டு அந்த புது புதுசாக வாங்கிட்டு வந்த தங்கத்தை அதில் உட போட்டு உடனே எடுத்துருங்க. ரொம்ப நேரம்லாம் போட்டிருக்க வேணாம். போட்டு எடுத்துட்டு திருப்பியும் நார்மல் வாட்டரில் நம்ம அலசிக்கணும். அது மாதிரியே செய்யணும். ஏன் அப்படின்னா தங்கம் வாங்குற கடையில் வந்து எல்லாருக்காலையும் எல்லாராலையும் ஒரே அந்த சில பேர் என்ன பண்ணுவாங்க, அஞ்சு பவுன் நகை பார்ப்பாங்க, அவங்களால அதை வாங்க முடியாது, அந்த ஏக்கங்கள் இருக்கும். சில பேர் வந்து இதெல்லாம் என்னைக்கு நம்ம போட்டு பார்க்க போகிறோமோ அப்படின்னு அந்த நகையை பார்த்து ஏங்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாமே கஷ்டத்தில் ஓரளவுக்கு இருக்கிறவங்க தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க தொட்டு பார்த்துருக்கலாம், அதை அதில் போட்டு பார்த்துருக்கலாம் கடையில். அதனால் அந்த மாதிரி கடையிலேருந்து நம்ம வாங்கிட்டு வர தங்கத்தை உடனே நம்ம போட்டுக்காம, ஏன்னா தங்கத்தை பொறுத்த வரைக்கும் யார் போட்டு பார்க்குறாங்களோ அவங்களுடைய ராசி நமக்கு வரும்னு சொல்லுவாங்க. இதை யாருமே நான் குறை சொல்லலை, அதாவது அந்த மாதிரி ஒரு சொ சொல்லுவாங்க, அதுக்காக சொல்லப்படுது. அதனால நம்ம வாங்கிட்டு வந்தோடனே இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலையோ கண்ணாடி டம்ளரோ அல்லது கண்ணாடி பவுலோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டு அதில் சுத்தமான தண்ணியில் மஞ்சள் உப்பு போட்டு ஒரு தடவை அலசி எடுத்துட்டு மறுபடியும் நார்மல் வாட்டரில் அலசிட்டு நீங்கள் சாமி படத்திட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அணிஞ்சிங்கன்னா அந்த நகை எந்த சூழ்நிலையிலையும் உங்களை விட்டு போகவே போகாது. இது மாதிரி செய்யுங்க. அது மாதிரி நம்ம நகை கடையில் வந்து அடகு வாங்கிட்டு வந்த உடனே என்ன பண்ணுவோம், ஒரு ரொம்ப வருஷம் அடகு கடையிலே இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், அப்பாடா நம்ம நகை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எடுத்து போட்டுருவோம். அந்த மாதிரி நம்ம போடவே கூடாது. நகை கடையிலேருந்து வந்த பிறகு இதே மாதிரி என்ன பண்ணால் நல்ல நார்மல் வாட்டரில் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு நல்லா அலசிக்கணும். ஒரு பாத்திரத்தில் வச்சோ இல்லை நேரடியாகவோ டேப்பில் காமிச்சோ அலசிக்கிட்டு என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியை எடுத்துக்கங்க. அந்த அந்த வந்து புதுசாக தான் அந்த துணி இருக்கணும், பழசாக யூஸ் பண்ண துணி இருக்கக்கூடாது. நமக்கு இந்த ரேஷன் கடையில நிறைய பேர் அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. இல்லை அந்த துணியை கூட நம்ம வச்சுக்கலாம். அதை வந்து புதுசாக கொஞ்சம் போல் கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் போல் கட் பண்ணிக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பை எடுத்துக்கங்க. உப்பை எடுத்து இப் அந்த இது துணி மேலே கொட்டிக்கங்க. கொட்டிக்கிட்டு அது மேலே வந்து அந்த நகையை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு நைட்டு ஃபுல்லாகவே சாமி படத்துக்கு முன்னாடி இருக்கலாம். சாமி படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு மறுநாள் காலைல நீங்கள் எழுந்து குளிச்சுட்டு மறுபடியும் அந்த சாமி கும்பிட்டுட்டு நம்ம நகை எடுத்து அணிஞ்சிக்கலாம். இது மாதிரி செஞ்சோம்னா இந்த தோஷங்கள்லாம் நமக்கு இருக்காது. ஏன்னா சில பேர் தொட்டது பிறகு நமக்கு வந்து சில தோஷங்கள் வரும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இது மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க. க புது நகையாக இருக்கட்டும், அல்ல அடகுலேருந்து வாங்கிட்டு வர நகையாக இருக்கட்டும், எந்த நகையாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் இது ரெண்டுத்துல எந்த பரிகாரம் செஞ்சாலும் நல்ல பலன் இருக்குமா. உங்கள் வீட்டில் இருக்க நகை வந்து அடகுக்கே போகாது. அப்படியே பணம் கஷ்டம் வந்தாலும் உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு ரூபத்தில் இருந்து பணப்பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். இது க முற்றிலுமான ஒரு நல்ல நம்பிக்கை. எந்த விஷயத்தை ஒரு செய்ய போனாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. இதில் வந்து சில பேர் வந்து நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்குறாங்க, அது அவங்களோட இஷ்டம், அவங்க கொடுத்துட்டு போகிறாங்க. நம்பிக்கையோடு எந்த செயலுமே நம்ம செய்யணும். அது மாதிரி நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்பயுமே வீட்டில் தங்கத்தோடு வாழணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. வாழ்க வளமுடன்.